Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னன்னா, வருகிற ஆங்கில புத்தாண்டு 2026க்கு மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் நலமே வரட்டும், வளமே வரட்டும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இப்போங்க இந்த வருஷம் பிறக்கும் போதே உங்களுக்குங்க மொத்தத்தில் 7 கூடைய சந்திரன் 5ல் வந்து உச்சத்தில் இருக்கிறாரு. அது ஒரு நல்ல அமைப்புங்க. சந்திரன் கெடாமல் 7 கூடையவர் 5ல் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. 3ல் சனி இருக்கிறது நல்ல அமைப்புங்க. 6ல் இருக்கிற குருவுமே ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் இடத்துக்கு வரப்போறாரு, உச்சமடைய போறாரு. அதனால அதுவும் நல்ல அமைப்புகளை தாங்க கொடுக்க போகுது. இப்போ உங்களுக்கு 2ல் இருக்கிற ராகு மட்டும்தாங்க குடும்ப சம்பந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கும். குடும்பத்தில் பிரிவினைகள், குடும்பத்தை பொறுத்த மட்டும் தள்ளி இருக்கிறது, இல்லை வேலை நிமித்தமாக நீங்கள் தள்ளி இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை மகர ராசிக்கு கொடுத்துட்டு இருக்குங்க. ஆனால் 3ல் இருக்கிற சனிங்க உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் வரவிடாது, நல்ல அமைப்புகளே கொண்டு கொடுக்குங்க. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. 6ல் இருக்கிற குருவும் ஜூன் 1ஆம் தேதி 7க்கு வந்துடுறாரு. உங்கள் ராசியை பார்த்துடுறாரு. அது ஒரு நல்ல அமைப்புங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கிற கேதுவாலையும் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வராது. ஏன்னா 3ல் இருக்கிற சனி நல்ல பலன்களை வர்றதுனால 8க்குள்ளே கேது அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பெண்களாக இருந்தாலும் பெண்களை பொறுத்தவரை குடும்ப சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்குங்க. ஏன்னா 2ல் ராகு இருக்கிறாருங்க, 6ல் குரு இருக்காரு. அதனால சொல்கிறோம், 6ல் குரு இருந்து 2ல் ராகு இருக்கிறதுனால ஒரு மன நிம்மதியாக இல்லாமல் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும் மே கடைசி வரைக்கும். அதுவும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அது என்னன்னே தெரியாது, அந்த அளவுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் மாறி போயிடும். அந்த அளவுக்கு குரு வந்து உங்களுக்கு ராசியை பார்க்குறது நல்ல பெரிய யோகங்க. அடுத்தபடியாக குழந்தைகளாக இருந்தால் இப்போ வந்து உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட கடன் வாங்குறதோ படிப்பு சம்மந்தப்பட்ட வகையிலையோ சில பிரச்சனைகள் இருந்துட்டு தாங்க இருக்கும். படிக்கிறது சரியாக வந்து ஞாபகத்தில் இல்லாமல் சில குழப்பங்கள் எல்லாமே இருந்துட்டு இருக்குங்க. ஏப்ரல் மேக்கு அப்புறம் ராசி 7க்கு குரு போனதுக்கப்புறம் அடுத்த வருடத்துக்கு ஜூன் மாதத்துல வந்து உங்களுக்கு அது படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களை பொறுத்த மட்டும் இப்போ கொஞ்சம் நிதானமாக தாங்க இருக்கணும். 3ல் சனி இருக்குது, அதனால உங்களுக்கு தொழில் நல்லா நடக்கும். ஆனால் வர வேண்டிய பணங்கள், நீங்கள் வாங்குகிற கடன்கள் இதில் எல்லாம் நிதானமாக இருக்கணுங்க. மே மாதம் வரைக்கும். ஜூன்ல இருந்து தாங்க அது நல்லாயிருக்கும். ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிடுங்க. அதனால் கடன் வாங்குறது, தொழிலில் வர கடன் இருக்கிறதுலாம் கொஞ்சம் லேட்டாக தாங்க வரும். அது நம்ம பார்த்து தாங்க பண்ணிக்கணும். அடுத்தபடியாக புதுசாக தொழில் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் பண்ணக்கூடாது.
ஜூன் மாதத்துக்கு மேலே தான் நீங்கள் அந்த இதெல்லாம் பண்ணணும். என்னென்னா ஜூன் மாதம் உங்களுக்கு ரெண்டு விஷயம் நல்ல விஷயம். 7ல் இருந்து குரு உங்கள் ராசியை பார்க்கறதும் இல்லாமல் உங்கள் 3ல் உங்களுக்கு ராசிக்கு 3ல் இருக்கிற சனியையும் அவர் பார்க்குறாரு. மிகப்பெரிய யோகங்க அது. அந்த சனியை குரு பார்க்கறது ஒரு மிகப்பெரிய யோகம் மகராசி. அதனால் ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் நல்லா இருக்குங்க. நகைகள் வாங்குறதுனாலும் பண்ணலாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மனையே வாங்கி போடுறதுனாலும் உங்களுக்கு நீங்களே சும்மா இருந்தாலும் தேடி வருங்க ஜூன் ஜூலைக்கு அப்புறம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ல் குருவும் கேதுவும் சேர போகிறாங்க. 7ல் குருவும் கேதுவும் சேரும்போது என்னென்னா மனைவி சம்மந்தப்பட்ட வகையிலையோ கணவனாக ஆண்களாக இருந்தால் மனைவியாலையும் பெண்களாக இருந்தால் கணவனாலையும் அவங்க வீட்டில் இருந்து வர வேண்டிய சொத்துக்கள் இருந்து வர வேண்டிய பொருள் பணங்கள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதனால் அதை பற்றியும் குழப்பட வேண்டியது இல்லைங்க. இப்போ இருக்கிற ஒரு 4 மாதம் மட்டும்தாங்க நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இதுலேயுமே தை 1ஆம் தேதி உங்களுக்கு 4, 11 கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் உச்சமடைகிறாரு. அதுவும் ஒரு வகையில் நல்ல அமைப்புங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் தை மாதத்துலேயே கூட வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்க இருந்தால் வரன் தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்தபடியாக உடம்பு சம்மந்தப்பட்ட வகையில் பார்க்கணும் அப்படின்னா உடம்பு சம்மந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு கடன் அந்த பிரச்சனைகள் தான் இருக்கும். உடம்பு சம்மந்தப்பட்ட வகையில் வேறு எந்த பாதிப்புகளையும் வராது. 3ல் இருக்கும் சனி நன்மைகளைத்தான் செய்வார். அந்த மாதிரி கெடுபலன்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆக மொத்தத்தில் நீங்கள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த காரியம் நல்ல காரியம் பண்ணணும் பண்ணுங்கிறன்னு பண்ணுங்க. மே மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நிதானம் வேணுங்க. குடும்ப விஷயத்துலையும் சரி, தொழில்லையும் சரி, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, புதுசாக தொழில் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, இதனால் கொஞ்சம் நிதானம் வேணுங்க. ஜூன் ஜூலைக்கு அப்புறம் நீங்கள் இப்போ என்னென்ன நினைக்கிறீங்களோ அது பூரா பண்ண முடியுங்க. அது எல்லாமே கைகூடி வர்ற அளவுக்கு கிரக அமைப்புகள் மாறுது. அதே சமயம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூலை 10ஆம் தேதி சனி வேற வக்ரம் அடைகிறாருங்க. சனி வக்ரம் அடையும் போது குரு பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உருவாகுங்க. அதனால நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. Okay, thanks.